நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
டாக்டர் அம்பேத்கர் நினைவு நாள் விசிக மாணவரணி சார்பில் மாலை அணிவிக்கும் மரியாதை. புரட்சியாளர் சமூக நீதி காவலர் டாக்டர் BR Ambedkar அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரம் கற்காடு பகுதியில் அமைந்துள்ள அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாணவர் அணி சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டது. விசிக குமரி மாவட்ட முற்போக்கு மாணவர் கழகம் சார்பாக நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட துணை அமைப்பாளர் அழகை முத்துக்குமார் மற்றும் ஒன்றிய அமைப்பாளர் யாழ் சரண் தலைமையேற்று மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தினர். நிகழ்வில் மாணவர் அணி செயல்பாட்டாளர்கள் ரா. முத்துக்குமார், கண்ணன், வெங்கடேஷ், அந்தோணி, திக்சன், வல்லரசன், தினேஷ், ஆகாஷ், நவீன், பாலா, டேனி, ஜபர்சன், பிரிட்டோ, எபி கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர். டாக்டர் அம்பேத்கர் சமூக நீதி, சமத்துவம் மற்றும் மனித உரிமைகளுக்காக போராடிய மகத்தான தியாகத்தை நினைவு கூறும் விதமாக நிகழ்ச்சி அமைதி மற்றும் மரியாதையுடன் நடைபெற்றது. News 21 செய்திகளுக்காக கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் சகாயராஜன்.